நீங்கள் எப்போதாவது ஒரு பூனையை பார்த்து இது பூனையா இல்லை ஒரு குட்டி காட்டுப் பூனையா என்று வியந்திருக்கிறீர்களா? அப்படியானால் நாம் எதை பற்றி பேசப் போகிறோம் என்று உங்களுக்கு தெரியும். இல்லையெனில் ஆச்சரியப்படத் தயாராகுங்கள். சிறு சிறு ரோமக்கட்டிகள் என்ற பூனைகளைப் பற்றிய பொதுவான எண்ணங்களை உடைத்து தங்கள் தோற்றத்தால் வியப்படைய வைக்கும் செல்லப் பூனைகளின் உலகிற்குள் இன்று நாம் பயணிக்கப் போகிறோம். நம் அருகிலேயே சோஃபாவில் சௌகரியமாக தூங்கும் உண்மையான பூனை ஜாம்பவான்களைப் பற்றி பேசுவோம். இந்த வீடியோவின் முடிவில் செல்லப் பிராணிகளின் உலகத்தை நீங்கள் புதிய கண்ணோட்டத்தில் பார்ப்பீர்கள் என்று நம்புங்கள். இவ்வளவு பெரிய பூனைகள் எங்கிருந்து வந்தன? மனிதர்களுக்கு எப்போதும் பெரிய மற்றும் ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் மீது ஒரு ஈர்ப்பு உண்டு. ஆனால் பூனைகளைப் பொறுத்தவரை இது சற்று சிக்கலானது. இன்று நாம் பேசப்போகும் சில இனங்கள் கடுமையான சூழ்நிலைகளில் நீண்ட கால இயற்கையான பரிணாம வளர்ச்சியின் விளைவாகும். மற்றவை கவனமாக திட்டமிடப்பட்ட இனப்பெருக்கத்தின் அல்லது சில சமயங்களில் காட்டுப் பூனைகளுடன் செய்யப்பட்ட துணிச்சலான கலப்பின சோதனைகளின் பலன். எனவே பூனைகளின் ஹெவிவெயிட் உலகில் யார் யார் என்று பார்ப்போம். வீட்டுப் பூனைகளில் மிகப்பெரிய அரசனான பலரும் கேள்விப்பட்ட ஒரு இனத்துடன் ஆரம்பிப்போம். ஆம், நாம் பேசுவது மெயின் கூன் பூனை பற்றித்தான். இதை மென்மையான ராட்சசன் என்று அடிக்கடி அழைப்பது நூற்றுக்கு நூறு சதவீதம் பொருத்தமானது. கம்பீரமான உடல்வாகு, தீவிரமான பார்வை மற்றும் உண்மையான Lynx பூனையைப் போன்ற காதுகளில் உள்ள தூரிகைகளுடன் இந்த பூனையை பார்க்கும்போது உங்களுக்கெதிரே ஒரு காட்டு வேட்டையாடும் விலங்கு நிற்பது போல் தோன்றும். இப்போதே ஒரு முக்கியமான கட்டுக்கதையை உடைத்து விடுவோம். மெயின் கூன் பூனைகள் பூனைக்கும் ரக்கூன் விலங்குக்கும் பிறந்த கலப்பினம் அல்ல. அவற்றின் பஞ்சு போன்ற வால் ரக்கூனைப் போல் இருந்தாலும் இது உண்மையல்ல. உண்மையில் இந்த இனம் அமெரிக்காவின் மெயின் மாகாணத்தின் கடுமையான தட்ப வெப்பநிலையில் இயற்கை தேர்வின் விளைவாக உருவானது. அவற்றின் அடர்த்தியான ரோமமும் பெரிய அளவும் பனி மூடிய குளிர்காலங்களில் உயிர் பிழைக்க உதவின. இப்போது உண்மையிலேயே ஆச்சரியப்பட வைக்கும் அவற்றின் அளவை பற்றி பார்ப்போம். ஒரு வளர்ந்த பூனையின் எடை பத்து முதல் பன்னிரண்டு கிலோகிராம் வரை எளிதாக எட்டும். இது கொழுப்பு அல்ல, முழுவதும் தசைகள் மட்டுமே. அவற்றின் நீளம் மற்றும் எடை காரணமாக மெயின் கூன் பூனைகள் உலகின் மிகப்பெரிய வீட்டுப் பூனைகளாக கின்னஸ் உலக சாதனைகளில் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. இந்த கம்பீரமான தோற்றத்திற்கு பின்னால் என்ன மறைந்திருக்கிறது? அங்கே மறைந்திருப்பது நம்ப முடியாத அளவு அன்பான மற்றும் சகஜமான குணம். மெயின் கூன் பூனைகளை பெரும்பாலும் நாய்களுடன் ஒப்பிடுவார்கள். அவை உரிமையாளருக்கு விசுவாசமானவை, மகிழ்ச்சியுடன் பொம்மைகளைக் கொண்டு வந்து விளையாடும், குழந்தைகளுடனும் மற்ற விலங்குகளுடனும் மிக நன்றாகப் பழகும். அவற்றின் குரல் ஒரு தனி ஆச்சரியம்.
பயமுறுத்தும் மியாவ் சத்தத்திற்கு பதிலாக நீங்கள் பெரும்பாலும் ஒரு மென்மையான, கிட்டத்தட்ட பறவையின் கீச்சு சத்தம் போன்ற ஒலி கேட்பீர்கள். இது அவற்றின் கம்பீரமான தோற்றத்துடன் சற்றும் பொருந்தாத ஒன்று. அமெரிக்காவின் காடுகளிலிருந்து பனி படர்ந்த ஸ்காண்டினேவியன் பனிக்குடாக் கடற்பகுதிகளுக்கு நாம் இப்போது செல்வோம். இங்கு நாம் சந்திக்கப் போவது மற்றொரு இயற்கையின் பிரம்மாண்டமான படைப்பு, நார்வேஜியன் வனப்பூனை, மெயின் கூன். மெயின் கூன் ஒரு அமெரிக்க விவசாயி என்றால் நார்வேஜியன் பூனை உண்மையான வைக்கிங் வம்சாவளி எனலாம். இது மிகவும் பழமையான இனங்களில் ஒன்று. இதன் வரலாறு புராணக் கதைகளாலும் ஐதீகங்களாலும் நிறைந்தது. இந்த பஞ்சு போன்ற வலிமையான பூனைகள்தான் வைக்கிங்குகளை அவர்களது டிராக்கர் ட்ரக்கார் கப்பல்களில் நீண்ட பயணங்களில் துணையாகச் சென்றன என்று சொல்லப்படுகிறது. அவை வெறும் செல்லப்பிராணிகள் மட்டுமல்ல, மாறாக உணவுப் பொருட்களை எலிகளிடமிருந்து பாதுகாத்து குழுவின் முக்கிய உறுப்பினர்களாகவும் திகழ்ந்தன. ஸ்காண்டினேவியன் புராணங்களிலும் இவை குறிப்பிடப்பட்டுள்ளன. பிரம்மாண்டமான விலங்குகளாக சித்தரிக்கப்பட்டு ஃப்ரெய்யா ஃப்ரேயா தெய்வத்தின் தேரை இழுத்துச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. நார்வேஜியன் பூனையின் முக்கிய பெருமையும் சிறப்பம்சமும் அதன் ஆடம்பரமான இரண்டு அடுக்கு ரோமங்கள்தான். அடர்த்தியான மற்றும் சூடான உள்ரோமம் குளிரிலிருந்து பாதுகாக்கிறது. நீண்ட, பளபளப்பான மற்றும் நீர்ப்புகாத மேல் அடுக்கு மழை அல்லது பனியில் நனையாமல் தடுக்கிறது. இந்த உரோமக்கோட் கடுமையான காலநிலையில் உயிர் வாழ உதவுவது மட்டுமல்லாமல் சிறந்த மீன் பிடிப்பாளர்களாகவும் இருக்கச் செய்கிறது. மற்ற பல பூனை இனங்களைப் போலல்லாமல் நார்வேஜியன் பூனைகள் உயரமான இடங்களை விரும்புகின்றன. அவை நிகரற்ற மலையேறுபவர்களுமாகும். உயரமான அலமாரியிலோ அல்லது மரத்திலோ ஏறுவது அவற்றுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. மாறாக அது அவற்றின் தினசரி உடற்பயிற்சியாகவும் சுறுசுறுப்பை காட்டும் விதமாகவும் இருக்கிறது. இவை வலிமையானவை, சுதந்திரமானவை. ஆனாலும் தங்கள் குடும்பத்துடன் மிகவும் பிணைந்து வாழ்பவை. அதிக செல்லங்கொஞ்சுதலை விரும்பாதவை என்றாலும் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசம் கொண்டவை. அடுத்து மிகக் கடுமையானதும் அதே சமயம் அழகானதுமான சைபீரியாவுக்குச் செல்வோம். அங்கு அதன் பேரிலேயே அதன் பெருமை ஒலிக்கும் ஒரு மென்மையான அதே சமயம் வலுவான இன்னொரு பூனை இனம் வாழ்கிறது. அது சைபீரிய பூனை. இது வெறும் ஒரு இனம் மட்டுமல்ல, இது ரஷ்யாவின் தேசிய சொத்து. வலிமையையும் இயல்பான ஆரோக்கியத்தையும் ஒருங்கே கொண்ட உயிருள்ள ஒரு பிரதிநிதி. முந்தைய பெரிய பூனைகளைப் போலவே சைபீரிய பூனைகளும் மனிதர்களின் தலையீடு இல்லாமல் இயற்கையாகவே உருவான ஒரு பழங்குடியினம். கோள வடிவ தசைகள் நிறைந்த உறுதியான அவற்றின் உடலமைப்பும் அடர்த்தியான மூன்று அடுக்கு உரோமங்களும் பூமியின் மிகக் குளிரான பகுதிகளில் ஒன்றில் வாழும் வகையில் இயற்கையாகவே அமைந்துள்ளன.
இந்த ஆடம்பரமான உரோமப் போர்வை அவற்றை கதகதப்பாக வைத்திருப்பது மட்டுமல்லாமல் நீரையும் உமிழ்கிறது. இப்போது ஒவ்வாமை உள்ளவர்களுக்கான ஒரு சுவாரஸ்யமான தகவல். சைபீரிய பூனைகள் ஒவ்வாமையை ஏற்படுத்தாதவை என்ற ஒரு பிரபலமான கருத்து நிலவுகிறது. இது முற்றிலும் ஒரு கட்டுக்கதை அல்ல. பூனைகளால் ஏற்படும் ஒவ்வாமைக்கு காரணமான ஃபெல் டி இன்னன் எனும் புரதத்தை இவற்றின் உடல் கணிசமாக குறைவாகவே உற்பத்தி செய்கிறது என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது நூறு சதவிகித உத்தரவாதம் இல்லாவிட்டாலும் பல ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு சைபீரிய பூனை ஒரு பூனையை வளர்க்கும் ஒரே வாய்ப்பாக அமையக்கூடும். சுபாவத்தைப் பொறுத்தவரை சைபீரிய பூனைகள் ஒரு சரியான சமநிலையைக் கொண்டவை. ஒருபுறம் அவை தங்கள் வேட்டையாடும் உள்ளுணர்வை கைவிடவில்லை. அவை புத்திசாலித்தனமானவை, வலிமையானவை, சுதந்திரமானவை. மறுபுறம் அவை மிகவும் பாசமான மற்றும் விசுவாசமான தோழர்கள். இவை தங்கள் குடும்பத்துடன் மிகவும் பிணைப்பை ஏற்படுத்தி உரிமையாளரின் மனநிலையை சரியாக உணர்ந்து கொள்கின்றன. இப்போ நம்ம முழுமையான ஓய்வுக்கும் அழகுக்கும் தயாராகலாம். ஏன்னா நம்ம பட்டியல்ல அடுத்து வரப்போற பூனை இனம் ரேக்டோல். ஆங்கிலத்துல இதுக்கு துணி பொம்மைன்னு அர்த்தம். இந்த பேரு சும்மா வைக்கப்படல. இதோட முக்கியமான ஆச்சரியமான தனித்தன்மையை இது கச்சிதமா விளக்குது. என்னன்னா, ரேக்டோல் பூனையை நீங்க தூக்கும்போது அது தன்னோட எல்லா தசைகளையும் முழுசா தளர்த்தி அப்படியே ஒரு மெல்லிய பொம்மை மாதிரி ஆகிடும். இந்த குணம் ஒரு குறிப்பிட்ட இனப்பெருக்கத்தோட விளைவு. இதனால தான் இது உலகிலேயே ரொம்பவும் பாசமான நம்பிக்கையான இனங்கள்ல ஒன்னா இருக்கு. ஆனா இவங்களோட சாந்தமான அமைதியான இயல்பை பார்த்து ஏமாந்துடாதீங்க. இவங்க ரொம்ப பெரிய பூனைகள். முழுசா வளர்ந்த ஆண் பூனைகள் ஒன்பது பத்து கிலோ வரைக்கும் எடை போடலாம். இது மெயின் கூன் பூனைகளுக்கு இணையா இவங்களை நிறுத்துது. இவங்களோட உறுதியான உடலை நம்ப முடியாத அளவுக்கு மென்மையான பட்டு போன்ற நடுத்தர நீள ரோமம் மூடியிருக்கும். மேலும் பெரிய ஊடுருவி பார்க்கும் நீல நிற முட்டை வடிவ கண்கள்தான் இந்த இனத்தோட அடையாள சின்னம். ரேக்டோல் பூனைகள் அபார்ட்மெண்ட்டில் வாழவும் குழந்தைகள் உள்ள குடும்பங்களுக்கும் சரியான செல்லப் பிராணிகள். இவங்க ரொம்ப அமைதியானவங்க. விளையாடுறதுக்கு அதிக இடம் தேவைப்படாது. உரிமையாளரோட மடியில படுத்துறவங்க தான் அதிகம் விரும்புவாங்க. கதவுல உரிமையாளர்களை வரவேற்று அவங்க பின்னாடியே போறதால இவங்கள பெரும்பாலும் பூனை நாய்கள்னு கூப்பிடுவாங்க. ஒரு பெரிய ரோமங்கள் நிறைந்த உடல்ல அன்பும் அமைதியும் நிறைந்த ஒரு உருவமா இவங்க இருக்காங்க. இப்போது தயாராக இருங்கள், ஏனென்றால் நாம் செல்ல பூனைகளிலிருந்து உண்மையான காட்டு விலங்கின் தன்மை கொண்ட பூனைகளைப் பற்றி பேசப் போகிறோம். இதோ சவன்னா மினியேச்சர் சீட்டா பூனை. இந்த ஒப்பீடு சும்மா சொல்லவில்லை. சவன்னா ஒரு சாதாரண இனம் மட்டுமல்ல, இது வீட்டுப் பூனைக்கும் ஆப்பிரிக்கன் செர்வல் என்ற காட்டு விலங்கிற்கும் இடையே நடந்த இனப்பெருக்கத்தால் உருவான ஒரு கலப்பினமாகும். செர்வல் என்பது நம்ப முடியாத அளவுக்கு நீண்ட கால்களையும் பிரம்மாண்டமான காதுகளையும் கொண்ட ஒரு காட்டு வேட்டை பிராணி.
இந்த காட்டு மூதாதையர்தான் சவன்னாவிற்கு அதன் தனித்துவமான, கவர்ச்சியான தோற்றத்தை அளித்தது. அதை வேறு எதனுடனும் குழப்ப முடியாது. சிறுத்தை போன்ற புள்ளிகள், ஒல்லியான தசையமைப்பு கொண்ட உடல் மற்றும் ஒரு காட்டு விலங்கின் புத்தி கூர்மையை காட்டும் பார்வை ஆகியவை இதன் அடையாளங்கள். இப்போது அவற்றின் உயரம் பற்றி பார்ப்போம். வீட்டுப் பூனைகளில் உயரமான பூனை என்று கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டவை சவன்னா பூனைகள். அவை அதிக எடையுள்ளவையாக இருக்காது. ஆனால் அவற்றின் நீளமான உடலும் நீண்ட கால்களும் ஒரு பெரிய கம்பீரமான விலங்கு என்ற தோற்றத்தை உருவாக்குகின்றன. சவன்னாவின் குணமும் தனித்துவமானது. இது நாள் முழுவதும் சோஃபாவில் சோம்பித் திரியும் பூனை அல்ல. அவை நம்ப முடியாத அளவுக்கு புத்திசாலித்தனமானவை, ஆர்வம் உள்ளவை மற்றும் ஆற்றல் மிக்கவை. அவை நிற்கும் இடத்திலிருந்து இரண்டரை மீட்டர் உயரம் வரை குதிக்கும் ஆற்றல் கொண்டவை. எனவே இப்படிப்பட்ட ஒரு பூனையை வளர்ப்பது ஒரு பெரிய பொறுப்பு. அவற்றுக்கு நிறைய இடம், உயரமான விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் தொடர்ச்சியான அறிவுசார் பயிற்சிகள் தேவை. இல்லையென்றால் அவை சலிப்படைந்து வீட்டிற்குள் சேதம் விளைவிக்க ஆரம்பித்துவிடும். நமது பட்டியலை நிறைவு செய்யும் மற்றொரு அற்புதமான காட்டு வேர்களைக் கொண்ட கலப்பினம் சௌசி அல்லது ஹவுசி என்றும் அழைக்கப்படும் இந்த பூனை இனம். சவன்னா பூனை ஆப்பிரிக்க செர்வலின் வம்சாவளி என்றால் சௌசி நைல் நதி பள்ளத்தாக்கில் வசிக்கும் காமோத் பூனை அல்லது சதுப்பு நில பூனையின் மரபணுக்களை கொண்டுள்ளது. இந்த இனம் காட்டு மூதாதையரின் கம்பீரத்தையும் வலிமையையும் ஒரு செல்லப் பூனையின் பாசமான சுபாவத்தையும் அற்புதமாக ஒருங்கிணைக்கிறது. சௌசிகள் வெளிப்பார்வைக்கு ஒரு சிறிய பூமாவை ஒத்திருக்கின்றன. அவை நீண்ட கால்கள், தசைப்பிடிப்புள்ள உடல் அமைப்பு, குறுகிய அடர்த்தியான ரோமங்கள் மற்றும் காதுகளில் பெரும்பாலும் குஞ்சங்களைக் கொண்டிருக்கும். ஒரு வளர்ந்த பூனையின் சராசரி எடை பன்னிரண்டு கிலோகிராம் வரையும் சில சமயம் பதினைந்து கிலோகிராம் வரையும் எட்டக்கூடும். இது உலகிலேயே மிகவும் கனமான வீட்டுப் பூனைகளில் ஒன்றாக இதை ஆக்குகிறது. காட்டுப் பூனைகளின் வனப்பு கவர்ந்தவர்களுக்கு, அதே சமயம் வீட்டில் வளர்க்க பாதுகாப்பான மற்றும் சுமூகமான செல்லப்பிராணியை விரும்புபவர்களுக்காகவே இவை சிறப்பாக உருவாக்கப்பட்டன. மேலும் இந்த இலக்கை வளர்ப்பாளர்கள் வெற்றிகரமாக அடைந்தனர். சௌசிகள் நம்ப முடியாத அளவிற்கு சுறுசுறுப்பான, புத்திசாலித்தனமான மற்றும் விளையாட்டுத்தனமான விலங்குகள். அவை கவனத்தின் மையமாக இருக்க விரும்புகின்றன, மேலும் மனிதர்களுடன் தொடர்ந்து உரையாட விரும்பும் இயல்புடையவை. சவன்னாக்களைப் போலவே சௌசிகளும் புதிய பூனை வளர்ப்பாளர்களுக்கு ஏற்றவை அல்ல. இவற்றுக்கு விளையாட விசாலமான இடங்கள், உயரமான கீறல் கம்பங்கள் மற்றும் மனத்திறனை தூண்டும் பல விளையாட்டுப் பொருட்கள் தேவை. இவை கட்டளைகளை கற்றுக்கொள்ளலாம், பட்டையுடன் நடக்கலாம் மற்றும் கதவுகளை கூட திறக்கலாம்.
இது வெறும் செல்லப்பிராணி மட்டுமல்ல, ஒரு உண்மையான தோழன், குடும்பத்தின் ஒரு அங்கம். இதற்கு நிறைய நேரமும் கவனமும் தேவைப்பட்டாலும் அதற்கு ஈடாக அளவற்ற அன்பையும் விசுவாசத்தையும் வழங்கும். அப்படியானால் நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? மெயின் கூன் போன்ற பஞ்சு போன்ற அன்பான பூனைகள் முதல் கம்பீரமான மற்றும் சற்றே காட்டுத்தனமான சவானா பூனைகள் வரை பல்வேறு பிரம்மாண்ட பூனைகளை பார்த்தோம். இங்குதான் மிக முக்கியமான மற்றும் ஆச்சரியமான ஒரு விஷயம் மறைந்திருக்கிறது. அளவு ரீதியாக சாதனைகள் படைக்கும் மிகப்பெரிய, மிகவும் ஈர்க்கக்கூடிய வீட்டுப் பூனைகள் உண்மையில் முழுமையாக வீட்டுப் பூனைகள் இல்லை. சவானா அல்லது சவுசி போன்ற இனங்கள் நமது வசதியான உலகத்திற்கும் வன விலங்கு உலகத்திற்கும் இடையே ஒரு பாலமாக இருக்கின்றன. அத்தகைய ஒரு பூனையை வளர்ப்பது என்பது ஒரு செல்லப் பிராணியை வாங்குவது மட்டுமல்ல, அது அதன் உள்ளுணர்வுகள், ஆற்றல் மற்றும் தேவைகளுடன் கூடிய காட்டு உலகின் ஒரு பகுதியை உங்கள் வீட்டிற்குள் அனுமதிப்பதாகும். இது உரிமையாளருக்கு ஒரு பெரிய பொறுப்பை ஏற்படுத்துகிறது. ஒரு அன்பான ராக்டோல் பூனையை கவனித்துக் கொள்வது வேறு, ஆனால் ஆப்பிரிக்க செர்வலின் சந்ததிக்கு ஏற்ற சூழலை வழங்குவது முற்றிலும் வேறுபட்டது. மொத்தத்தில் பெரிய பூனைகளின் உலகம் நம்ப முடியாத அளவிற்கு பன்முகத்தன்மை வாய்ந்தது. இங்கு அமைதியான மாலைகளுக்கு ஏற்ற அமைதியான தோழர்களும் இருக்கிறார்கள். சுறுசுறுப்பான நபர்களுக்கு ஏற்ற ஆற்றல் மிக்க ஆராய்ச்சியாளர்களும் இருக்கிறார்கள். அவற்றை ஒன்றிணைக்கும் முக்கிய விஷயம் என்னவென்றால், பெரிய உடலில் மறைந்திருக்கும் ஒரு பெரிய இதயம். இந்த ஒவ்வொரு இனமும் அளவு ஒன்றும் பெரிய விஷயமல்ல என்பதை நிரூபிக்கிறது. ஆனால் நிச்சயமாக அது பூனையின் கம்பீரத்திற்கு ஒரு தனித்துவமான கவர்ச்சியை சேர்க்கிறது. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருந்தால் லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். விலங்கு உலகின் புதிய அற்புதமான கதைகளை நீங்கள் தவறவிடாமல் இருக்க. இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த பிரம்மாண்ட இனங்களில் எது உங்களை மிகவும் கவர்ந்தது? அல்லது உங்கள் வீட்டில் உங்கள் சொந்த பஞ்சு போன்ற ஒரு ராட்சசன் வாழ்கிறாரா? உங்கள் கதையை கருத்துகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.